உங்களை வந்து அடுத்த நித்யானந்தன் சொல்றாங்க.
சொல்லிட்டு போங்க. சரி, நித்யானந்தாவே என்ன, அது அந்த அந்த பாக்கியம் கிடைக்கிறதுக்கெல்லாம் கொடுத்து வச்சிருக்கணும். சி நித்யானந்தா அவர் வந்து பவர் இல்லாமல்லாம் இன்னைக்கு இவ்வளவு பெரிய பொசிஷன்ல போயிருக்க முடியாது. அவர் தப்பு பண்ணாரு ஒத்துக்கிறேன், இல்லைன்னு சொல்ல. ஆனா அத எங்க சைட்ல இருந்து பார்க்கும்போது அது தப்புன்னு நான் சொல்ல மாட்டேன். நானு மேபி அது ஏதாவது ஆஹ் காரணங்களா இருக்கலாம்.
இல்ல, அது எப்படி தப்பு இல்லைன்னு நீங்க சொல்றீங்க?
இல்ல எப்படி சொல்றேன்னா,
இப்போ ஒரு பக்தர் வந்து உங்களை தேடி வராங்க, உங்களை ஒரு கடவுளா பார்த்து வராங்க.
உம்
இப்ப நீங்க அந்த பக்தரை வந்து
ஐயோ நான் அப்படிலாம் அப்படிலாம் பண்ணா தப்பு, ஓகேவா?
அதுதான் நான் கேட்கிறேன்.
இல்ல அதெல்லாம் தவறு. அது அப்ப அப்படியா நானே செருப்பை கழட்டி அடிப்பேன் நானு, அது வேற. பட் ஆனா பேசிக்கா அவருக்கு பவர் இருக்கிறது உண்மைதான், சரிங்களா? இல்லாட்டின்னா அப்பேற்பட்ட ஒரு தனி ஆளு சின்ன வயசுல இருந்து டெடிகேஷன் தான் இறைவனுக்கு சிவனுக்காக அவர் டெடிகேட் பண்ணி அவர் ஸ்பீச் எல்லாம் கேட்டு பாத்துறீங்களா, அவ்வளவு அருமையா இருக்கும். அப்படியே அப்படியே காதுல அப்படியே ஆன்மீக தேன் அப்படிங்கிறத நீ நக்குனது மட்டும் இல்லாம என்ன நம்மளும் சேர்ந்து நக்குங்கடா, அது எப்படி இருக்குன்றத காட்டக்கூடிய ஒரு ஆள் அவரு. பவர்ஸ் இல்லாம இன்னைக்கு ஒரு தனி நாடு அப்படி ஒரு தீவு அப்படி அவர்னால இருக்க முடியாது. அவர் அவங்கள என்ன பண்ண முடிஞ்சுச்சு? அவரை யாருனாலும் ஒண்ணுமே பண்ண முடியல. That's a spiritual power. அது அவருக்கு இந்த பிரபஞ்சத்துல ஏதோ ஒரு சக்தி கிடைச்சிருக்கு, நான் இல்லைன்னா சொல்ல மாட்டேன். அவர் தப்பு பண்ணாருன்னா அது தவறுனா அது ஓகே, அது அந்த மாதிரி தவறுகள்லாம் செய்யக்கூடாது. பட் இருந்தாலும் ஏன் நான் உதாரணத்துக்கு கேட்கணும்னா, சிவபெருமான் தவறு செஞ்சிருக்கு. நக்கீரன் பார்த்து அவரை கேட்கலையா, நெற்றிக்கண் திறப்பினும் சிவபெருமானா இருந்தாலும் குற்றம் குற்றமே அப்படின்னு. ஒரு இறைதானே, அவரு தவறு. ஆஹ் கிருஷ்ணர் வந்து மனிதனுக்கு ஹெல்ப் பண்ணதான் மகாபாரதத்துல அவரே தேர் ஓட்ட போய் உட்காருவாரு. அப்ப ஆப்போசிட்ல இருக்கவனும் மனிதர் தான். அப்ப அந்த இடத்துல கடவுள் அங்க ஒரு தப்பு பண்றாருல்ல. கடவுள் கடவுள்களுக்கும் தவறுகள் என்பது இயல்பான ஒன்றுதான். அதனால அடுத்த நித்யானந்தான் என்னை சொன்னாங்கன்னா ரொம்ப நன்றிங்க.
இப்ப அடுத்த நாடு, அடுத்த நாணயம், அடுத்த நடிகை.
ஏன் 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 எங்க வீட்டுல குட்டையை கிட்டையை கிளப்பி விட்டுறாதீங்க, அதெல்லாம் அப்படி எல்லாம் இல்ல. காளி கோவில் கட்டுவேன். நான் அனாத ஆசிரமத்துல படிச்சு வளர்ந்து இன்னைக்கு இவ்வளவு தூரம் இருக்கிற மாதிரி நான் ஒரு ரெண்டாயிரம் ஆதரவற்றோர் ஒரு பிள்ளைங்களை மாற்றுத்திறனாளிகளை தத்தெடுத்து படிக்க வைப்பேன். இது வந்து வேணா சேலஞ்ச் பண்றேன், இது வேணா சத்தியமா பண்ணுவேன். ஆனா நீங்க சொல்ற மாதிரி தனி நாடோ தனி அரசாங்கமோ அதெல்லாம் பண்றதெல்லாம் மைண்ட் செட்ல இல்ல. நான் கோவிலே கட்டினாலும் ஆசிரமம் கட்டினாலும் கோவிலை கூட ஆசிரமத்துலதான் நான் அதிக டயத்தை செலவழிப்பேன் நான். ஏன்னா ஆசிரமத்துல இருக்க குழந்தைகள் எல்லாருமே எனக்கு கடவுள்கள் தான். என்னோட நான் பெத்த பிள்ளைங்களை எப்படி பார்ப்பேன்னா அதை விட பத்து மடங்கு சேர்த்து தான் பார்ப்பேன் நான். ஸோ அதுதான் என்னோட இலக்கு. இதெல்லாம் நீங்க சொல்ற மாதிரி எல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை, சாரி.
இப்போ
இனிமேல் ஃபியூச்சர்ல வருமா உங்க கணிப்பு படி சொல்லுங்க, அப்படியும் இல்லை. என் கணிப்புல அதெல்லாம் அது அப்படி ஒருவேளை உத்தரவு கொடுத்தா, ஆனா அப்படி எனக்கு இதை என் வாழ்க்கையவே தீர்மானிச்ச அந்த அம்மா அது அப்படி ஒன்று இருந்தா அதையும் உத்தரவுல கொடுத்துருப்பாங்க. அதனால அது நாளைக்கு திடீர்னு வந்தாலும் கூட நீங்க என்னை கேட்கல, என்ன சாமி அன்னைக்கு அப்படி சொன்னீங்க, இன்னைக்கு நீங்களும் ஒரு நாடு வாங்கிட்டேன். ஒரு வீடு வாங்க முடியாது, நீங்க வேற. இன்னைக்கு காலகட்டத்துல வீடே வாங்க முடியல, இது எங்கிட்டு போய் நாடு வரும்? அது அந்த காலம், இது இந்த காலம்.
இப்ப கழுத்துல இவ்வளவு மாலை போட்டிருக்கீங்களா?
பார்க்கவே ஒரு பிரம்மாண்டமா இருக்கு. ஒவ்வொரு மாலைக்கும் ஒவ்வொரு கதை இருக்குன்னு.
ஆக்சுவலி நான் இன்னும் என்னோட எல்லாத்தையும் போடல, எல்லாம் வச்சிருக்கேன்னு நினைக்கிறேன்.
ம்.
காப்பு மட்டுமே இதுல இருந்து இது வரைக்கும் போடுவோம்.
ஓ,
காலில் தண்டை கட்டிருக்கும். என் கையில ஒரு ருத்ராட்சம் போட்ட ஒரு வெள்ளி வளையத்துல அஞ்சு தலை நாகப்பாம்பு ரெண்டு பக்கம் இருக்கும். அஞ்சு தலை நாகப்பாம்பு ரெண்டு பக்கம் இருக்கும். தலையில பிறை நிலா, நிலா வெளியில சொருகி இருக்கு.
இப்ப இந்த முடி இருக்குல்ல, அது வந்து ஒரிஜினலா?
ஆமா, தாந்திரிகத்துக்காக திரிச்சிருக்கேன் நான். ஆக்சுவலி நான் வளர்த்து சடை விழுந்து வளர்த்துட்டு இருந்தேன் நான். இப்ப ஒரு அம்மா பாத்தீங்களா, அவங்கள மாதிரி வளர்த்துட்டு இருந்தேன் நான். அந்த மாதிரி மொத்தமா போகும்போது நம்ம ஆல்ரெடி பல ஃபீல்ட்ல இருக்கிறோம், ஒய்ஃபுங்க இருக்காங்க, இல்லை நாங்க யங்ஸ்டர்ஸ் வேற, பல இடத்துக்கு போவோம் வருவோம், பார்க்க ஒரு மாதிரி கில்ட்டியா ஃபீல் பண்ணிட்டு பக்கத்துல வரமாட்டாங்க. ஸோ அதனால அகோரிகள் கிட்டேயே போய் ஆஹ் அவங்க கிட்டயே போயிட்டு நான் அவங்க மூலியமாவே சைட்ல இருக்க ஹேர்லாம் கட் பண்ணி மேல வச்சு திரிச்சுக்கிட்டேன் நான்.
இப்ப அது அவங்களுடைய முடிகள்லயும் ஒரு சில இது இருக்கு.
ஆமா, திரிச்சு அப்படி
இப்ப இந்த மாலை பத்தி சொல்லுங்க.
மாலை வந்து மந்திர சித்துக்கள் உருவேத்திருக்கு. இப்போ இந்த இடத்துக்கு இது ஒரு சாமி கட்டு உடைக்கிறதுக்காக இந்த மாலையை பயன்படுத்தினேன்னா, ஆமா மாலை பயன்படுத்தினேன்னா அது மாதிரி ஒவ்வொரு மந்திரத்துக்கும் ஒரு சில மாலைகளைத்தான் பயன்படுத்தணும், ஒவ்வொரு ஆசனங்கள்ல தான் உட்காரணும் அப்படின்னு, ஒவ்வொரு மேட் அதுக்கு தகுந்த மாதிரி தா தர்ப்பப்புல்ல உட்காரணும், இந்த திசை நோக்கி தான் உட்காரணும், அப்பதான் அந்த மந்திரம் சித்தியாகும், இப்படிலாம் ஒரு ரூல் இருக்கு.
ஃபுல்லா மண்டோடா இருக்கு அதான். ஆஹ் ம்.
அந்த ரூலுக்கு தகுந்த மாதிரி இருக்கு மாலைகள் எல்லாமே.
இப்போ நான் பார்த்திருக்கேன், வந்ததுல இருந்து பார்த்ததுன்னு சொல்லிட்டு இருக்கேன். இப்ப அவங்களோட குறைகளை வந்து நீங்களே வந்து பார்த்து சொல்லிடுறீங்கல்ல, அது எப்படி அது?
உம் ஏன் அதுதான் ஏன் ஞானம், அதை பத்தாயே நீ கேட்க வந்திருக்க. திருப்பி அது எப்படின்னு கேட்டா நான் என்ன பதில் சொல்ல?
இல்லைங்க, நான் ஒருத்தர்கிட்ட பேசிட்டு இருந்தேன். நான் வந்து எனக்கு நம்பிக்கை இல்லை இதுலலாம். நான் சும்மா வந்து பார்த்தேன், நீங்க என்ன சொல்றீங்க. நான் ஒருத்தர்கிட்ட பேசினேன், அவங்க என்கிட்ட சொல்லிட்டாங்க இதெல்லாம் இருக்கு அப்படின்ட்டு.
அப்ப நான் உன் கூட இருந்தேனா?
இல்ல, அதுதான் நானும் கேட்கறேன்.
அதுதான் ஏன் ஞானம்.
இப்ப எனக்கு பார்த்து சொல்ல முடியுமா?
அதெல்லாம் பார்ப்போம். இது கேமரா இல்லாம உட்காந்து பாரு, நான் சொல்றேன். நான் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் கேமரால சொல்லு சரியா இருந்துச்சா இல்லையா.
ம்.
கேமரால வந்து கண்ணை கட்டி இருக்கா சாமி சொல்லலாம், ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் சொல்லலாம்.
ம்.
அக்யூரேட்டா சொல்லும் போது இந்த இடத்துல ஏதாவது நான் சொன்ன ஒரு வார்த்தையில நீ இல்லைன்னு சொன்னேன்னா நல்லா இருக்காது.
ம்.
ஆனா ஆல்ரெடி ஓ வேணாம், ஆஹ் இல்ல இல்ல நத்திங் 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 இல்ல நத்திங்.
சொல்லுங்க சொல்லுங்க. இல்ல சொல்லுங்க, அப்பதான்.
இதுல வேற ஒரு கமெண்ட், எந்த அகோரி சாமியார் இங்கிலீஷ்ல பேசுவாரு
அதுதான் அகோரி சாமி பேசுவாருன்றது உங்களை பார்த்து தான் கத்துக்கணும்.
அப்படி எல்லாம் கிடையாது. நீங்க காசு இல்ல, சம் ஃபுட்டேஜஸ் இருக்கு என்கிட்டயே, எல்லாம் யங்ஸ்டர்ஸ் தான், நிறைய அகோரிஸ் இருக்காங்க.
ம்.
பகல் எல்லாம் உங்களை மாதிரி ஃபேன் சட்டை போட்டு நார்மலா தெரியுவாங்க. பன்னெண்டு மணி ஆனவுடனே இந்த காளி தலை டங்குன்னு அடிக்கும், ஆட்டோமேட்டிக்கா அந்த மயானத்துல வந்து பஸ்மம் போட்டு உட்காந்துருவான். நீங்க இதுல இவனை எப்படி அகோரின்னு கண்டுபிடிப்பீங்க? ஆனா அவனுக்கு மந்திர தந்திரம் எல்லாம் தெரியும். சேவனம் வைப்பான், பில்லி வைப்பான், சுனி வைப்பான், எல்லாம் எல்லாம் என் வயசுல இருக்க பசங்களாம் இருக்காங்க, எல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. நீங்க அப்ப அவங்கள அப்ப அவங்களுக்கு அவங்க வெளியே வரல, அதனால நீங்க அவங்கள பார்த்து கேட்க முடியல. நான் வெளியே வந்து அதனால என்னை பார்த்து கேட்கறீங்க. என்னை விட ரொம்ப நார்மலா கண்டுக்க கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு அகோரி இருக்காங்க.
இப்போ தமிழ்நாட்டுல வந்து அஞ்சு அகோரிகள் தான் இருக்குன்னு சொல்லி சொல்றீங்க.
உம்
நிறைய பேர் வந்து அகோரிகள்னு சொல்றாங்க. இப்ப அவங்களெல்லாம் நாங்க எப்படி கண்டுபிடிக்கிறது இவங்க உண்மையான அகோரின்னு சொல்லி? இப்ப உங்களுக்கு உங்களுக்கு தெரியுது இல்ல?
அகோர அகோர தாந்திரிகம் பண்ண சொல்லுங்க, நான் உங்களுக்கு அடுத்து பண்ணி காட்டுறேன்.
ம் ம்
அது மாதிரி அகோர தாந்திரியங்கள் எல்லாத்தையும் பண்ண சொல்லுங்க.
ம் ம்
அகோர மந்திரம் சொல்ல சொல்லுங்க. எட்டாயிரம் லைன் இருக்கு அகோர மந்திரம். ஒரு மந்திரம், ஒரே ஒரு மந்திரம், starting to ending eight thousand lines இருக்கு. இப்ப சொல்ல ஆரம்பிச்சா பதினாறு மணி நேரம் ஆகும். யாராவது சொல்ல சொல்லுங்க, நான் சொல்றேன்.
இப்ப அந்த மந்திரம் உங்களுக்கு தெரியுமா?
தெரியும் தெரியும் தெரியும்.
அது எப்படி?
நான் படிக்கல, அதான் சொன்னேன். என்னையா திருப்பி திருப்பி விடிய விடிய கதை கேட்டு சீதைக்கிறாம சித்தப்பேங்கிற மாதிரியே கொண்டு வந்து நிப்பாட்டுற.
இல்லைங்க,
அந்த அவன் ஆளு கைய வச்சாப்புல அந்த இறைவன் கொடுத்த வரம் நமக்கு அது எல்லாமே மண்டையில ஏறி போய் கிடக்கு. நேத்து என் பொண்டாட்டி டவுட்ல கேக்குறா, யாரோ ஒரு நீங்க சொன்ன யாரோ ஒருத்தரை அவங்களும் கேட்டிருக்காங்க மந்திரம் சொல்லுங்க அப்படின்னாங்களாம். அப்ப ப ப ப பன்னு முழிச்சாங்களாம். அப்ப என் பொண்டாட்டி என்ன டவுட்ல கேக்குற, உன்னை நாளைக்கு கேட்டாலும் கேட்பாங்க, எங்க நீ மந்திரம் சொல்லு அப்படின்னா. நான் சொல்றேன் அந்த மந்திரத்தெல்லாம், இதெல்லாம் பேசிக் மந்திரம், இதெல்லாம் அடிப்படை.
பேசிக் மந்திரம்.
பேசிக் காளிகாய சாய வித்மய மசான வாசின்ய தீமிக தன்னோ அகோர காளி பிரசோதயாத் உம் பிசாசதி துஜாய வித்மய சூலகந்தாய தீமகி தன்னோ அகோர காளி பிரசோதயாத் ஓம் பிசாசதி துவஜாய வித்மய கட்கஸ்தாய தீமகி தன்னோ கருமாரி பிரசோதயாத் ஓம் ஜெயந்தி மங்களா காளி பத்திரகாளி கபாலினி துர்காட்சமா சிவா கார்த்திக் சுவாக ஸ்வதா நமோஸ்துதை வரும். அப்படி இதெல்லாம் பேசிக். அதாவது உட்கார்ந்து ஒரு கட்டு, அப்புறம் உடற்கட்டு, திக்கட்டு, திசக்கட்டு, அப்படி அப்புறம் யா குண்டத்துக்கான மந்திரங்கள், சண்டி யாகம், ருத்ர யாகம், இதெல்லாம் இருக்கு. அது அதுக்கு அப்புறம் அகோர தாந்திரிகத்துக்குன்னே தனி மந்திரம் இருக்கு. அகோர மூல மந்திரம், அகோரப்பிய கோர கோர தரப்பிய அப்படின்னு வரும். அந்த அருந்ததி படத்துல ஜட் ஜட் ஜட அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரிதான் இருக்கும் அந்த மந்திரம். ஓம் பட் சுவாக அந்த மாதிரி வரும். அகோர தாந்திரிக மந்திரிகம் பெருசா போகும்.
இப்போ மத்த சாமியாருக்கும் இந்த அகோரிகளுக்கும் இந்த வித்தியாசம்
எல்லாருக்குமே ஒரு கேட்டகரி அவங்கவங்க வேப்பா. அதாவது இறைவனை அடைகிறதுக்கு நிறைய வழி இருக்கு. ஞானம், ஆஹ் யோகா, கிரியா, குண்டலினி, வாசி யோகம் தெரியல, வாசி யோகம்லாம் இந்த மாதிரி பல வழியில இறைவனை அடைஞ்சவங்க பல பேர் இருக்கிறாங்க. அது மாதிரி ஒண்ணுதான். உன்னோட உன்னோட ஒட்டுமொத்த பதிலுக்கும் நான் கேள்விக்கு பதில் சொன்னா, ஏன் இப்படி ஆனீங்க, எப்படி இருந்தீங்க, இதை எப்ப உணர்ந்தீங்க, எப்படி இதெல்லாம் கிடைச்சிச்சு அப்படின்னா, அப்படியே திரு சிவவாக்கியார் இருக்கார் இல்லையா, சித்தர் சிவவாக்கியார், அவர் ஒரு பாடல்ல எழுதியிருப்பாரு. என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்ததில்லையே, என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்து கொண்ட பின் என்னிலே இருந்த ஒன்றை யாவர் காண வல்லரோ, என்னிலே இருந்திருந்து என்று சொல்லும் மாயமே. அவ்வளவுதான்.
இந்த மாதிரி பாட்டுலாம் பாடும் போதுதான் கலையரசன் வந்து எங்களுக்கு தெரிகிறார்.
அப்படி பாடு. Thanks பா, thanks பா.
ஏன்னா இவ்வளவு நாள் பேசுனீங்க, இவ்வளவு நேரம் பேசினது வந்து ஒரு அகோரியா தான் தெரிஞ்சீங்க. இப்ப இந்த பாட்டு பாடும்போது தான் நீங்க என்னதான் அகோரியா இருந்தாலுமே அது உள்ள இருக்க அந்த கலையரசன் வந்து வெளியே வராரு.
ஆஹா, அடடா, கேட்கும் பொழுது அப்படியே ஆமா ஆமா, இதுல இருந்து தானே அதுல போறேன் நானு சார்.
அதுதான் எங்களுக்கு ஒரு வருத்தம்.
இந்த பாட்டோட மீனிங் புரிஞ்சிருச்சா? என்கிட்ட இருந்த விஷயம் என்னால கண்டுபிடிக்கவே முடியல, தெரியல. அது என்னைக்கு நான் உணர்ந்தனோ, நான் உணர்ந்தது இன்னைக்கு பல லட்சம் பேர் வந்து என்கிட்ட அதை பார்த்து உணர்ந்துட்டு போறாங்க இல்லையா?
ம்.
ஆஹ் இப்ப நீங்களே சொன்னீங்க, நான் வெளியே பேசுவேன், நீங்க ஆளே இந்த இடத்துல இல்ல, நாங்க உங்க கூட தான் இருக்கோம், இந்த இடத்துலதான் இருக்கோம், கண்டினியூஸா இன்டர்வியூ தான் போயிட்டு இருக்கு.
ம்.
அவங்க கிட்ட பேசுறதுக்கான வாய்ப்பு கூட எனக்கு கிடைக்கல. ஆனா அத வந்த திருநங்கைகள் எல்லாருமே சோ அவங்க அவங்க அந்த குறியை நீங்க பார்த்திருப்பீங்க. அதுலயே அத்தனை பேருக்கும் நான் எதுவுமே தப்பா சொல்ல கிடையாது. நாலு பேர் வந்தாங்க, நாலு பேருக்கும் சரியா தான் சொன்னோம். அவங்க பிரச்சனையை ஒரு அஞ்சு நிமிஷம் தான்.